கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். புதனுக்கு உரிய நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரம் கேட்டை. கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆள்வார்கள் என்று ஒரு பழமொழியே உண்டு. கோட்டை கட்டி ஆள்கிறீர்களோ இல்லையோ, கோட்டையில் இருந்து ஆட்சி செய்பவர்களின் நட்பைப் பெற்றிருப்பீர்கள். மன தைரியம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். இயல்பிலேயே நல்ல குணங்களைப் பெற்றிருப்பீர்கள். ஆனாலும் அடிக்கடி முங்கோபத்தில் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படச் செய்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முன் நிற்பீர்கள். எப்போதும் முகமலர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலரே இருப்பார்கள். செல்வம் சேர்ப்பதில் துடிப்புடன் செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் சில நேரங்களில் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப கிடைத்த அளவில் மனத்திருப்தி அடைந்து விடுவீர்கள். அடிக்கடி மற்றவர்களிடம் உங்களைப் பற்றிப் பெருமை பேசுவீர்கள். அடிக்கடி எதையாவது குறித்துக் கொண்டே இருப்பீர்கள். சில நேரங்களில் விரக்தியுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களிடம் கைகட்டி வேலை செய்யாமல் சுயமாகத் தொழில் செய்து பணம் ஈட்டுவீர்கள். உறவினர்களால் ஏமாற்றத்துக்குள்ளாகி வருத்தப்படுவீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை கடைசி வரை மறக்க மாட்டீர்கள். சுயமாகச் சிந்தித்துச் செயல்படுபவர்களாக இருப்பீர்கள். நிறைய புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் உடையவர்களாக இருப்பீர்கள். அமைதி விரும்பியாக இருப்பீர்கள். எப்போதும் சமாதானத்தையே விரும்பும் நீங்கள் சண்டை நடக்கும் இடத்திலிருந்து உடனே விலகிவிடுவீர்கள். மற்றவர்களின் மனப்பாங்கை அறிந்து பேசுவதில் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். உங்களிடம் இருப்பதை யாரேனும் கேட்டால் சற்றும் தயங்காமல் உடனே கொடுத்து விடுவீர்கள். வருங்காலத்தை உணர்ந்து செயல்படுவீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். குடும்பத்தினரிடன் பாசத்துடன் இருப்பதைப் போலவே கண்டிப்புடனும் நடந்து கொள்வீர்கள். தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பீர்கள். புதனின் இரண்டாவது நட்சத்திரமாகத் திகழ்வது இந்த கேட்டை நட்சத்திரம். நட்சத்திர மாலை வருங்காலத்தை உணர்பவராகவும் தான தருமங்கள் செய்பவராகவும் நட்பு வட்டம் அதிகமுள்ளவராகவும் விளங்குவார்கள் என்று கூறுகிறது. ஜாதக அலங்காரம், தந்திரம், சத்தியம், கடவுள் வழிபாடு, அறிவு, நீண்ட உடல்வாகு, அவநம்பிக்கை ஆகியவை உள்ளவராக இருப்பார்கள் என்று கூறுகிறது. நீர்நிலைகளில் மூழ்கிக் குளிக்கப் பிரியமுள்ளவராகவும் மூத்தவர்களைக் காப்பாற்றுபவராகவும் நொறுக்குத் தீனி தின்பவராகவும் நாடாள்பவருக்கு நண்பராகவும் கண்டிப்பு காட்டுபவராகவும் இருப்பார்கள் என்று கூறுகிறது. பிருகத் ஜாதகம் அதிக நண்பர்கள் அற்றவர், கிடைத்ததைக் கொண்டு திருப்தியடைபவர், பரோபகாரி என்கிறது.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு இல்லாமலேயே வில்வித்தையைக் கற்றுக்கொண்ட ஏகலைவனைப் போல யாருடைய உதவியும் இல்லாமல் சுயமுயற்சியால் எதிலும் முன்னேறுவார்கள். சிறு வயதிலேயே சொந்த பந்தங்களால் வஞ்சிக்கப்படுவார்கள். ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்து பின்னர் விவேகியாக மாறுவார்கள். செய்நன்றி மறவாதவர். சண்டை சச்சரவுகளை விரும்பாதவர். சமாதானத்துக்காக கடைசி வரை பாடுபடுவார்கள். தேவேந்திரன் அவதரித்தது இந்த கேட்டை நட்சத்திரம். நுண்ணறிவும் கல்வியும் பேச்சுத் திறனும் பெற்றிருப்பார்கள். மற்றவர்களின் மனநிலையை அறிந்து பேசும் திறமைசாலிகள். எந்தச் செயலை செய்தாலும் வேகமாகச் செய்து முடிக்க வேண்டென்று எண்ணுவார்கள். புத்தகங்களைப் படித்து பொது அறிவை வளர்த்துக் கொள்வார்கள். பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவார்கள். நல்ல குடும்பத்தில் பிறந்து வளர்வார்கள். பாரம்பரிய மிக்க குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதால் இவர்களிடம் நற்குணங்கள் ஏராளம் இருக்கும். முங்கோபி. ஆனாலும் மலர்ந்த முகமும் புன்னகையும் இருக்கும் இனிமையானவர். நண்பர்கள் அதிகமானாலும் யாராவது ஒருவரிடத்தில் மட்டும்தான் நெருக்கமாக இருப்பார்கள். சிற்றுண்டிப் பிரியர்கள். இவர்களுக்கென எதையும் வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்குக் கொடுத்து உதவும் குணம் உண்டு. செலவாளி. தந்திரசாலி. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப இருப்பதை வைத்து நிம்மதி அடைவார்கள். கடலில் விளையக்கூடிய முத்து, பவளம் போன்றவற்றை விரும்பி அணிவார்கள். மந்திரிக்கு அந்தரங்க ஆலோசகராக இருப்பார்கள். தைரியசாலி. கர்வம் கொண்டவர். குடும்பம், உடன் பிறப்புகள், இவர்களுடைய இனம், உறவினர் ஆகிய ஒரு வட்டத்தைப் பற்றி மட்டும் பெருமையாகப் பேசுவார்கள். செல்வம் சேர்ப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். உயர்ந்த இடத்தில் சிநேகம் வைத்திருப்பார்கள். 22 வயது வரையில் நோயால் கொஞ்சம் கஷ்டப்படுவார்கள். 24 வயதிலிருந்து ராஜயோகத்தைப் பெறுவார்கள். காதலித்துக் கல்யாணம் முடிப்பார்கள். 46 முதல் 56 வயது வரை மன திருப்தியான வாழ்க்கை அமையும். இவர்களில் பலர் கதாசிரியர், நூல் வெளியீட்டாளர், பத்திரிகை நிருபர், உளவாளி, மனோதத்துவ நிபுணர், நடிகர், கட்டட கான்ட்ராக்டர், அழகுக் கலை நிபுணர் என்று பன்முகப் பணியில் பிரதிபலிப்பார்கள். சிலர் புகைப்படம், கம்ப்யூட்டர் போன்ற தொழில்களிலும் L.I.C, அரசு வங்கி, தனியார் நிதி நிறுவனம் போன்ற நிறுவனங்களிலும் வேலை செய்வார்கள். எப்போதும் பகைவர் சூழ்ந்திருந்தாலும் அச்சமில்லாமல் இருப்பார்கள். உண்மை பேசும் அருங்குணம் உங்களிடம் உண்டு. எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போன்ற சூழ்நிலையை சில சமயங்களில் சந்திக்க வேண்டி வரும். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். கேட்டை ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி குரு. எப்போதும் சந்தோஷமாக இருப்பதுடன் மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள்.
பிரச்சனைகளை எதிர்த்துப் போராடி வெற்றி பெறுவீர்கள். சில நேரங்களில் விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்வீர்கள். உழைப்பதற்குச் சளைக்க மாட்டீர்கள். மற்றவர்களுக்காக பாடுபடுவீர்கள். உணவு விஷயத்தில் அவ்வளவாக கவனம் செலுத்த மாட்டீர்கள். உங்கள் அணுகுமுறை மற்றவர்களின் அன்பையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அடிக்கடி கோயில்களுக்குச் சென்று வழிபடுவீர்கள். நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று தீர்த்து வைப்பீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். மற்றவர்கள் மதிக்கும்படியான வாழ்க்கை அமைவதற்காக பெரும் முயற்சி எடுத்து சாதிக்கவும் செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரம் முதல் பாத பரிகாரம். விராலிமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குதல் நலம். கேட்டை இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சனி. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். குடும்பப் பொறுப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வீர்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் சிந்தித்து சீர்தூக்கிப் பார்த்து முடிவெடுப்பீர்கள். முங்கோபத்தால் அடிக்கடி மற்றவர்களின் மனதை புண்படுத்திவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்பீர்கள். எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். விளையாட்டில் ஆர்வம் இருக்கும் அளவுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்காது. கல்வியறிவு இல்லையென்றாலும் சிறந்த சிந்தனையாளராக இருப்பீர்கள். எந்த வேலையையும் திருத்தமாகச் செய்ய நினைப்பீர்கள். எப்போதும் நண்பர்களுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். தந்தையின் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். திருவேற்காட்டில் வீற்றிருக்கும் கருமாரியம்மனை வணங்குதல் நலம். கேட்டை மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சனி. கேட்டை மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதியாக இருப்பவர் கும்ப சனி ஆவார். பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவீர்கள். எப்போதும் சாந்தமாக இருப்பீர்கள். சண்டை சச்சரவுகளைக் கண்டால் விலகிவிடுவீர்கள். விளையாட்டுப் பிள்ளையாக இருந்தாலும் கல்வியில் கெட்டிக்காரராக இருப்பீர்கள். செய்ய நினைத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து சாதிக்கவும் செய்வீர்கள். காதலித்துத் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்கள். மற்றவர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். பின்னால் நின்று முதுகில் குத்துபவர்களைக் கண்டால் வெறுத்து ஒதுக்குவீர்கள். ஆடு, மாடு போன்றவற்றைப் பிரியமுடன் வளர்ப்பீர்கள்.
மற்றவர்களைப் பற்றிப் புறம் பேசமாட்டீர்கள். உள்ளத்தில் உள்ளதை ஒளிவு மறைவின்றி பேசுவீர்கள். சமைத்த உணவுகளை விட இயற்கை உணவுகளையே அதிகம் விரும்பி உண்பீர்கள். கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். உறையூரில் அருள்பொழியும் ஸ்ரீ கமலவல்லி நாச்சியார் உடனுரை ஸ்ரீ அழகிய மணவாளப் பெருமாளை வணங்குதல் நலம். கேட்டை நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி குரு. அன்பும் கனிவும் மிக்கவர்களாக இருப்பீர்கள். சொன்ன வார்த்தையைக் காப்பாற்றுவீர்கள். ஒழுக்கத்தில் கண்டிப்பாக இருப்பீர்கள். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று கராராகப் பேசுவீர்கள். மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். வெளியிடங்களில் உங்கள் குடும்பத்தைப் பற்றி பெருமையாக பேசுவீர்கள். பெற்றவர்களிடம் மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டிருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் வெளிப்படையாகப் பேசி நடந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். எப்போதும் தனிமையில் இருப்பதையே விரும்புவீர்கள். ஆன்மீக அறிஞர்களின் தொடர்பு உங்கள் மனதைப் பண்படுத்தும். அதிகாரப் பதவியில் இருப்பவர்களின் நட்பும் அவர்களால் நன்மைகளும் ஏற்படும். வீடு, வாகனம் என்று அத்தனை வசதிகளையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாத பரிகாரம். சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குதல் நலம்.